அளவுக்கு ஆண்டுடைய அர்ப்பணத்தில், ஆண்டுடைய அன்பில், ஆண்டுடைய ஐக்கியத்தில் உண்மையா இருக்கிறோமோ அதை மோசே குறித்து சொல்லுகிறார். எவ்வளவு பெரிய சர்டிபிகேட், அப்படிதானே? என்ன சொன்னார் மோசே குறித்து? ஆ? என் வீட்டில் எங்கும், பெட்ரூம் அல்ல, கிச்சன் அல்ல, ஆ? வேலை செய்கிற இடம் இல்லை, எல்லா இடத்திலும் மோசே எனக்கு எப்படி இருந்தார்? உண்மையா இருந்தார். எவ்வளவு பெரிய ஒரு ஒரு பெரிய ஒரு யா- ஆண்டவர் பலருக்கு கொடுத்தார். ஆனா மோசேக்கு விசேஷத்த பிரகாரமாய் கொடுத்தார். கொடுத்ததோடு மாத்திரமல்ல, அந்த உண்மையுள்ள மனிதனுடைய அரக் அடக்க ஆராதனையை அவரே நிறைவேற்றினார். வேற யாருக்கு அந்த பாக்கியம் கிடைக்கவே இல்லை. இயேசுவான் இந்த தேவன் அங்கே பிரதான ஆசாரியனா நிற்கிறார், சுத்தி தூதர்கள் நிற்கிறாங்க. அடக்க ஆராதனை சிறப்பாய் நடந்தது. ஏன் தெரியுமா? உண்மையுள்ள மனுஷர்களை என் தேவன் அப்படித்தான் மேன்மைப்படுத்துவார். கொஞ்சம் கஷ்டம் இருக்கும்.